குடியேற்ற நாடான கனடாவில் புகலிட கோரிக்கை இலகுவானதாக இருக்காது என கனேடிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. புகலிட கோரிக்கை தொடர்பில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர்கள் உட்பட பல நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய புகலிட கோரிக்கையை தடுக்கும் வகையில் தமிழ் மொழி உட்பட 11 மொழிகளில் விளம்பரங்களை அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது. இதற்காக பெருந்தொகை டொலர்களை செலவிட உள்ளதாக பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான அரசாங்கம் அறிவித்துள்ளது. கனடாவில் இனி புகலிடம் கோருவது எளிதல்ல. தகுதி பெற கடுமையான வழிமுறைகள் உள்ளன. முடிவெடுக்கும் முன்னர் அவை குறித்து நன்கு தெரிந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சமகாலத்தில் கனடாவில் வெளிநாட்டவர்களை அதிகளவில் உள்ளீர்த்தமையினால் பல்வேறு நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கனேடிய பிரஜைகள் அரசாங்கத்தின் மீது கடும் கோபத்தில் உள்ளனர். வேலைவாய்ப்பு, வீட்டு வசதிகள் தொடர்பில் ஏற்பட்டுள்ள நெருக்கடியே இதற்கு பிரதான காரணமாகும். இதன் காரணமாக கனடாவில் வெளிநாட்டவர்களின் வருகையை கட்டுப்படுத்த அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதற்கமைய அடுத்த வருடம் தற்காலிக விசாவில் வந்த பல லட்சம் வெளிநாட்டவர்களை கனடாவில் இருந்து வெளியேற்றவுள்ளதாக குடிவரவு அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக Canada பிரஜைகளுக்கு வேலைவாய்ப்பு உட்பட அனைத்து வசதிகளும் கிடைக்கும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் புகலிட கோரிக்கை தொடர்பில் ட்ரூடோ அரசாங்கம் கடுமையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அகதிகள் மற்றும் புலம்பெயர்ந்தோரை உலகின் மிகவும் வரவேற்கும் நாடுகளில் ஒன்றாக தன்னை காட்டிக்கொண்ட Canada புகலிட கோரிக்கையாளர்களை எச்சரிக்கும் உலகளாவிய ஆன்லைன் விளம்பர பிரசாரத்தை தொடங்கியுள்ளது என பல தரப்பினர் குற்றம் சுமத்தியுள்ளனர்.